இன்னைக்கான டாபிக் வந்து தை அமாவாசை. ஒவ்வொரு அமாவாசைக்குமே சிறப்புகள் இருந்தாலும் தை அமாவாசை அப்படின்றது ஒரு எக்ஸ்ட்ராடினரி ஸ்பெஷல் அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில இந்த வருஷம் தை அமாவாசை விரதம் இருக்கும் முறையும் தர்ப்பணம் செய்யும் முறையும் சொல்லுங்க மேம். அதே மாதிரி படையல் போடுறதுக்கு சரியான நேரமும் சொல்லுங்க மேம்.
இத்தனை அமாவாசை நம்ம கொடுக்கல அப்படின்னாலும், ஒரு வருடமே நம்ம கொடுக்கல அப்படின்னா, வருடத்துக்கு ஒரு முறை தை அமாவாசை கொடுத்தா கூட நம்மளுக்கு வந்து ஒரு வருடம் பித்ருக்களை தர்ப்பணம் கொடுக்கறதுனால ஏதாவது பெருசா நல்லது இருக்கா அப்படின்னா நம்ம பித்ருக்கள் சந்தோஷப்படுவாங்க, நம்மளை மனசார ஆசிர்வாதம் பண்ணுவாங்க. நம்ம முன்னோர்களை வழிபாடு பண்ணணும் அப்படின்னாலே நம்ம என்ன பண்ணணும், ஹாலில் லிவிங் ரூம்ல நம்ம என்ன பண்ணணும் முடியும் அப்படின்னா தை அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா Astrologer Dr.Deepa Arulaalan madam தான் சந்திக்க வந்திருக்கோம். இவங்க வந்து பெண்களுக்கான சிறப்பு மருத்துவர், Astrologer. ஸோ அஸ்ட்ராலஜி ரிலேட்டடா உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு, ஜாதகம் பார்க்கணும், ஜோசியம் பார்க்கணும்னாலும் மேடமை நீங்க காண்டாக்ட் பண்ணலாம். அதே மாதிரி பெண்களுக்கான சிறப்பு மருத்துவர்னு சொன்னேன் இல்லையா, ஸோ பெண்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கு, வெளியில சொல்ல முடியாத ப்ராப்ளம்ஸ் இருக்குன்னாலும் நீங்க தாராளமா மேடமை சந்திக்கலாம். வீடியோல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையிலையும் திருப்பத்தூர்லையும் மேடமை நீங்க சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு. ஸோ தாராளமா நீங்க பயன்படுத்திக்கோங்க. இன்னைக்கு ஒரு சிறப்பான டாபிக் எடுத்துட்டு வந்திருக்கேன், அதை மேடம் கிட்ட டிஸ்கஸ் பண்ணிடலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், இன்னைக்கான டாபிக் வந்து தை அமாவாசை. ஒவ்வொரு அமாவாசைக்குமே சிறப்புகள் இருந்தாலும் தை அமாவாசை அப்படின்றது ஒரு எக்ஸ்ட்ராடினரி ஸ்பெஷல் அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில இந்த வருஷம் தை அமாவாசை விரதம் இருக்கும் முறையும் தர்ப்பணம் செய்யும் முறையும் சொல்லுங்க மேம். அதே மாதிரி படையல் போடுறதுக்கு சரியான நேரமும் சொல்லுங்க மேம்.
பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த தை அமாவாசை அப்படின்றது நம்ம பித்ரு தர்ப்பணம் அப்படின்றதுக்கு தான் ரொம்பவே விசேஷமாக கருதப்படுது இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு சில அமாவாசைகள் இருக்கு. நம்ம வந்து பாருங்க, இத்தனை அமாவாசை நம்ம கொடுக்கல அப்படின்னாலும், ஒரு வருடமே நம்ம கொடுக்கல அப்படின்னா வருடத்துக்கு ஒரு முறை தை அமாவாசை கொடுத்தா கூட நம்மளுக்கு வந்து ஒரு வருடம் பித்ருக்களை நம்ம தர்ப்பணம் கொடுத்த பலன் வந்துடும் அப்படின்றது சொல்றது உண்டு இல்லைங்களா? ஆக இந்த தை அமாவாசை வந்து பாருங்க, தை மாதம் 16ஆம் தேதி புதன்கிழமை, அதாவது 29/1/2025 அன்னைக்கு வருது. அன்றைய தினம் விடியற் காலையில பொதுவாகவே தர்ப்பணம் அப்படின்றது வந்து பாருங்கம்மா விடிய காலையில தான் கொடுக்கணும், சாப்பிடாம தான் கொடுக்கணும். கொடுக்குற புரோகிதரும் சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம தர்ப்பணம் கொடுக்குறவங்களும் நம்ம மனுஷங்களும் சாப்பிடாம தான் போய் கொடுக்கணும். இப்போ ஒரு சிலர் அது மாற்றி செய்கிறாங்க, பரவாயில்லை, எப்படியோ ஒன்று தர்ப்பணம் அப்படின்னு கொடுத்தா சரி. தர்ப்பணம் கொடுக்கல அப்படின்னா வந்து பாருங்க பெருசா கெட்டது அப்படின்றத விட நம்ம பித்ருக்கள் மனசு கஷ்டப்படுவாங்க. அதனால நம்மளுக்கு ஒரு சில பாதிப்பு அப்படின்றது இருக்கதான் செய்யும். தர்ப்பணம் கொடுக்கறதுனால ஏதாவது பெருசா நல்லது இருக்கா அப்படின்னா நம்ம பித்ருக்கள் சந்தோஷப்படுவாங்க, நம்மளை மனசார ஆசிர்வாதம் பண்ணுவாங்க அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லைம்மா. ஆக விடியற் காலையில் எந்திரிச்சுக்கணும், குளிச்சுடணும். குளிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா அன்றைய தினம் தலை குளிக்கணும். தலை குளிச்சுட்டு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அப்படின்றது ஒவ்வொரு வீட்லேயும் கொடுக்கணும். கொடுக்கறது நம்ம குடும்பமே நல்லா இருக்கிறதுக்கான ஒரு உன்னதமான வழி அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து படையல் போடுறது அப்படின்றது தர்ப்பணம் கொடுத்துட்டு வந்து அதுக்கப்புறம் படையல் போட்டுட்டு சாப்பிடணும் அப்படின்ற மாதிரி ஒரு விதி இருக்குமா. அந்த படையல் போடுறது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த தினம் வந்து பார்த்தீங்கன்னா புதன்கிழமையாக வருது. 9 to 10:30 நல்லா இருக்குது. நம்ம காலையில் வந்து இப்போ அவங்க தர்ப்பணம் கொடுக்க போனாலும் வீட்டில் இருக்கவங்க, வீட்டில் இருக்க இல்லத்தரசிகள் விடியற் காலையிலேயே எந்திரிச்சு நல்லா வந்து பாருங்க சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சுட்டு அவங்க வந்த உடனே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா படையல் போட்டுடுறது அப்படின்றது ரொம்பவே நல்லதுமா. இப்போ வந்து பாருங்க படையல் போடணும் அப்படின் போது நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, பூஜை ரூம்லேயே முன்னோர்களுக்கு படையல் போடுறாங்க. பொதுவாக வந்து பாருங்கம்மா, நம்ம முன்னோர்கள் இறைவன் அடி சேர்ந்திருந்தாலும் அவங்க இறைவன் இல்லை, அவங்க மானுடர்களாக வாழ்ந்தவங்க. அப்போ காமம், குரோதம், மதம், மாச்சரியம், இடும்பை, அசூயை இது அத்தனையும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையில இருந்திருக்கும். அப்போ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பகவானுக்கு ஈடாக முடியாது. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம முன்னோர்களை வழிபாடு பண்ணணும் அப்படின்னாலே நம்ம என்ன பண்ணணும், ஹாலில் லிவிங் ரூமில் நம்ம என்ன பண்ணணும், ஃபோட்டோ வச்சு நம்ம முன்னோர்களோட ஃபோட்டோ வச்சு அவங்களுக்கு வந்து பாருங்க படையல் போடுறது அப்படின்றது பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பிடித்தமான வஸ்து அப்படின்றது ஏதாவது இருக்கணும். அதுக்கும் மேலே அமாவாசை அப்படின்னாலே பூசணிக்காய் இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வாழைக்காய் இருக்கணும். பூசணிக்காய், வாழைக்காய், ஒரு இனிப்பு அப்படின்றது ஏதாவது வைக்கணும். பொதுவாக வந்து பாருங்க இதுக்கு ஜவ்வரிசி வடை, ஜவ்வரிசியில வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாயசம் இதெல்லாம் செஞ்சு வைக்கிறது உண்டு. இதுலேயும் வந்து பாருங்க அவங்கவுங்க குடும்ப ரீதியாக அவங்கவுங்க ஒரு சில மாற்றங்கள் அப்படின்றது செய்கிறாங்க. ஒரு சில குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பாவக்காய் செய்கிறாங்க. ஒரு சில குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அன்றைய தினம் வந்து கத்திரிக்காய் போட்டு, ஏன்னா எங்கள் மாமனாருக்கு இது ரொம்ப பிடிக்குங்க, கத்திரிக்காயும் மொச்சையும் போட்டு நாங்கள் குழம்பு வைப்போம் அப்படின்றாங்க. ஆக அவங்களோட முன்னோர்களுக்கு எது பிரியமான வஸ்தோ அதை வச்சு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வழிபாடு செய்யலாம். அவங்களும் அங்கே சாப்பிட போகிறாங்க, எங்களுக்கு பிடிச்சது நாங்கள் செஞ்சு வச்சுக்கிறோங்க அப்படின்றது செய்யறது தப்பு இல்லை. இருந்தாலும் முன்னோர்களுக்கு பிரியமான வஸ்து அப்படின்றது ஏதாவது ஒன்றாவது நம்ம வைக்கணும், அது மறந்துடாதீங்க. முடியும் அப்படின்னா தை அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு துணி வாங்கி வைக்கிறது, புது துணி வாங்கி நம்ம வந்து வைக்கிறது அப்படின்றது நம்ம பழகணும், அது வந்து செய்யணும். ஏன் அப்படின்னா பொதுவாக வந்து பாருங்க அன்றைய தினம் இது பொதுவாக மாட்டு பொங்கல் அன்னைக்கு செய்யறது உண்டு, சரிங்களா? மாட்டு பொங்கல் அன்னைக்கு செய்யறது உண்டு. அதுக்கும் மேலே அது தை அமாவாசை அன்னைக்கும் செய்யறது உண்டு. உங்களுக்கு என்னைக்கு முடிக்குமோ, ஒரு சிலர் வந்து பாருங்க ஒவ்வொரு அமாவாசைக்கும் முக்கியமான விசேஷமான அமாவாசைகளுக்கு செய்யறது உண்டு. ஒரு சிலர் ஒவ்வொரு அமாவாசைக்கும் செஞ்சு அந்த துணிமணிகளை தானம் கொடுக்கறதும் உண்டு, அதுவும் நல்லதுதான். இப்போ நிறைய பேர் வந்து பாருங்க துணிமணிகள் வைக்கணும் அப்படின்னா எங்க மாமியார் வந்து பாருங்க 8 கச்சம் புடவை தான் கட்டுவாங்க. எங்க பாட்டிக்கு நான் படைச்சேங்க, எங்க பாட்டி 8 கச்சம் புடவை தான் கட்டுவாங்க. ஆனா 8 கச்சம் புடவை வாங்கி நாங்க என்னங்க பண்றது, எத்தினி சுத்து சுத்திக்கிறது. இப்போ ஒரு சில கிராமங்கள்லாம் வந்து பாருங்க பின்னாடி கொசு வச்சு ஒரு மாதிரி புடவை கட்டுவாங்க பார்த்தீங்களா, இப்படி வச்சு கட்டுவாங்க, அது 8 கஜம். இப்போ மடிசார்னா 9 கஜம், அந்த மாதிரி இருக்கு இல்லைங்களா? ஆக அந்த மாதிரி உங்க மாமியார் கட்டுவாங்க அப்படின்னா அந்த மாதிரி புடவை தான் நீங்க வந்து வைக்கணும் அப்படின்னு அர்த்தம். எங்க மாமனார் வந்து பாருங்க, அவர் வந்து வேஷ்டி சட்டை தான் போடுவார். வேஷ்டி வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டை போடுவார். எங்க வீட்டுக்காரர் வேஷ்டியே கட்ட மாட்டார், வெள்ளை சட்டையே போட மாட்டார். அதனால நான் என்ன பண்றேன், பேண்ட் சொக்கா வச்சேன் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி வைக்கக்கூடாது. காரணம் என்ன அப்படின்னா, நீங்க முன்னோர்களுக்கு வைக்கிறீங்க, அவங்களுக்கு எது விருப்பமோ அதை தானே வைக்கணும். ஆக அந்த மாதிரி செய்யாதீங்க. அவங்களுக்கு பிரியமான வஸ்து, பிரியமான துணிமணிகள் வைங்க. வச்சுட்டு நீங்க போடலை அப்படின்னாலும் உங்க குடும்பத்துல யார் அந்த மாதிரி போடுறாங்களோ அவங்களுக்கு உறவுக்காரங்களுக்கு கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா அதை விட உத்தமமான விஷயம் என்ன அப்படின்னா அந்த தானம் கொடுக்கறது. புரியுதுங்களா? அது பண்ணலாம். ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுவாங்க, நாங்கள் ரேஷனில் புடவை கொடுத்தாங்க, அந்த புடவை நாங்கள் வந்து பயன்படுத்தவே இல்லை, புதுசாகவே இருக்குது, அதை வைக்கலாம்னு நினைக்கிறோம். அப்படி செய்யாதீங்க. நீங்கள் என்ன பண்ணுங்க, நிறைய முன்னோர்கள் வந்து பாருங்க, அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு நிறைய பேர் சொத்து சுகம் சேர்த்து வச்சிருப்பாங்க. அந்த சொத்துல தான் நம்ம இருப்போம். அவங்களோட சொத்து வேணும், அவங்களுக்கு 100 ரூபாய் செலவு பண்ண மாட்டோம் அப்படின்றது எவ்வளோ பெரிய தப்பான விஷயம். ஆக அது செய்யாதீங்க. அது வந்து கரெக்டாக, அதாவது அவங்களுக்கு என்ன துணிமணி பிடிக்குமோ அந்த துணிமணி, அவங்களுக்கு பிரியமான உணவு அப்படின்றது ஏதாவது இருக்கணும். அதுக்கும் மேலே அமாவாசை உணவு அப்படின்றது இருக்கு இல்லைங்களா, இந்த பூசணிக்காய் போட்டு செய்யறது. அதுக்கப்புறம் வந்து பாருங்க, இந்த நான் சொன்ன மாதிரி வாழைக்காய் பொரியல், இந்த மாதிரி எல்லாம் செஞ்சுக்கோங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் அவங்களுக்கு படையல் போட்டுட்டு காகத்துக்கு கொண்டு போய் சாப்பாடு கொடுத்துட்டு காக்கா வந்து கொத்தி எடுக்கணும். அட காக்கா வரவே மாட்டேங்குது, எனக்கு பசிக்குதுப்பா வந்து சாப்பிட்டுடலாம் அப்படின்னு இருக்கக்கூடாது. நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கலாம், காத்துட்டு இருக்கணும். முன்னோர்களை நினச்சி நான் ஏதாவது தப்பு தந்தா செஞ்சுட்டு இருந்தா மன்னிச்சுக்கோங்க, வந்து சாப்பாடு எடுத்துக்கோங்க அப்படின்னு நம்ம கொஞ்சம் நேரம், சில நேரத்தில் வந்து பாருங்க, காக்கா வந்து அந்த சாப்பாடே எடுக்காது. ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம், ஒரு சில நேரம் 1/4 மணி நேரம் கூட நம்ம காத்துட்டு இருக்கணும். காக்கா வந்து ஒரே ஒரு கொத்து கொத்தி ஒரே ஒரு பருக்கையாவது எடுத்த பின்னாடி தான் நம்ம முன்னோர்கள் வந்து அந்த சாப்பாடை எடுத்துட்டாங்க அப்படின்னு வந்து உட்காந்து நம்ம சாப்பிடணும். புரியுதுங்களா? இந்த மாதிரி சில பல விஷயங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆக அன்றைய தினம் முன்னோர் வழிபாடு. அதுக்கப்புறம் வந்து பாருங்க, மாலை நேரத்துல நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம இது காலையிலே முடிச்சிட்டோம், மத்தியானம் ரெஸ்ட் எல்லாம் எடுப்போம். மாலை ஒரு 4 மணி 5 மணி போல நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு பக்கத்துல கோசாலை இருக்கு அப்படின்னாலும், இல்லை தனியா ஒருத்தர் பால்கார் இருக்காரு, 4 மாடு வச்சுட்டு இருக்காரு அப்படின்னாலும், அந்த பசுக்களுக்கு நம்ம கொண்டு போய் உணவு அப்படின்றது கொடுக்கணும். அந்த உணவு என்ன கொடுக்கலாம் அப்படின்னா, ஒரு பெத்த பூசணிக்காய், புரியுதுங்களா? ஒரு பெத்த பூசணிக்காய் இல்லைன்னா வந்து பாருங்க, ஒரு முழு பூசணிக்காயை 4ஆ கட் பண்ணி கூட நீங்க நல்ல திவ்யமா கொடுங்க. அதுக்கும் மேல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10 வாழைப்பழம் கொண்டு போய் அந்த பசுக்களுக்கு கொடுக்கலாம். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, அகத்திக்கீரை கொடுக்கலாமா அப்படிம்பாங்க. அமாவாசை தினத்துல பசுக்கள் வந்து பாருங்க நிறைய அகத்திக்கீரை சாப்பிடவே மாட்டேங்குது. காரணம் என்ன அப்படின்னா, நிறைய பேர் அகத்திக்கீரை கொடுக்குறாங்க, அதனால சாப்பிட மாட்டேங்குது. நீங்க கொடுத்து நிறைய பேர் கொடுக்கல அப்படின்னா நீங்க தாராளமா கொடுங்க. அகத்திக்கீரை கொடுக்கறது ரொம்ப நல்லது. அகத்திக்கீரை கொடுக்கலாம், பூசணிக்காய் கொடுக்கலாம், வாழைப்பூ கொடுக்கலாம், உளுந்தங்களி கொடுக்கலாம். இப்படி எது வேணும்னாலும் சக்கரை பொங்கல் ஒரு உருண்டை மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இல்லை பொங்க சாதம் மாதிரி ஒரு உருண்டை செஞ்சு எடுத்துட்டு போய் வாழைப்பழம் பிசைஞ்சு எடுத்து போய் நம்ம கையில கொடுக்கலாம். பசு சாப்பிட்டுட்டு அந்த கையை வந்து பாருங்க லிக் பண்ணும், அந்த கையை வந்து நக்கும். அப்போ நம்மளோட கர்மாக்கள் கரையும்.
நம்ம முன்னோர்களோட ஆசிர்வாதம் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்றது ஐதீகம். ஆக அன்றைய தினம் இந்த மாதிரி எது முடியுமோ அதை செய்யுங்க. அது அதி அற்புதமான பலன்களை கொடுக்கும் அப்படின்றதுல எந்தவித சந்தேகமும் இல்லைம்மா.
ரொம்ப அழகா சொன்னீங்க மேம். இந்த தை அமாவாசை எப்படி வழிபாடு செய்யணும், படையல் எப்ப போடுறது, தர்ப்பணம் எப்படி செய்யறது, இது எல்லாத்துக்கும் மேல கோசாலையில போய் என்ன மாதிரி பசுக்களுக்கு தானம் கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னது ரொம்பவே சிறப்பான தகவலா இருந்தது. நன்றி மேம்.
நன்றிம்மா.